அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே பூந்துருச்சு. பால ஏரி வந்து வீராண ஏரி வந்து திறந்து விட்டாங்க. சரியான மழை பேஞ்சிட்டு இருக்கு ரெண்டு நாளாக விடாமல். நாங்கள் வந்து இப்போது தண்ணி உள்ளே வந்துருச்சு. அதை தான் இப்போ வந்து பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
தண்ணி இப்போ என்ன சனமாக போதா தண்ணி?
இஃபானா கொடை எடுத்துட்டு உடியா என் பொய்யா? ஆ இங்கே தான் எடுப்பேன். நான் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்பாங்க நினச்சிக்கிட்டே இரு.
இல்லை கொடுப்பாங்க.
ஆ பைக்கே எடுத்துகிட்டு வந்து அங்கே நிப்பாட்டிட்டு போயிருக்கலாமே. இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வரைக்கும் தண்ணி வந்துடுச்சு. இந்த ரோட்டெல்லாம் நான் முன்னாடி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அல்லாஹூ, நைட்டு நான் பார்சல் போடும் போதே தண்ணி வரா மாதிரி பாலத்தில் அவ்வளோ ஃபோர்ஸாக போயிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாலம் பாலத்துக்கிட்ட பாருங்க, அங்கெல்லாம் போகவே முடியல. நான் வந்துக்கம்மா, நான் அங்கே போய்க்கிறேன். சளி மச்சான், சளி மச்சான், மீன் வந்தா புடிங்க.
அது ஒண்டி தான் குறைச்சா. பாலத்தெல்லாம் யாரும் போக முடியாது. இந்த பக்கம் வந்துருங்க.
வந்துருங்க வந்துருங்க. இந்த கடையெல்லாம் பாருங்க.
ஆனா அந்த பக்கம்லாம் போக மாட்டேங்குது தண்ணி, இந்த பக்கம் தான் வருது.
நம்ம ஃபைவ் ஜி பாய் வராரு பாருங்க.
அது வரைக்கும் இருந்துச்சு தண்ணி. காலையில அது வரைக்கும் இருந்துச்சு தண்ணி.
YouTube channel five Judeen Ghouse readymade வராரு பாருங்க.
அது உங்க வீட்ல எல்லாமே வந்துருச்சால புஸ்ரா வீட்ல இதுக்கெல்லாம் சலீம் வீட்ல எல்லாம் வந்துருச்சால அங்க எல்லாம் இருக்கிற பொம்பளை எல்லாம் வெளியே வந்து
ஃபைவ் ஜியா? நீ எடுக்கல, நீ எடுக்கல, எடுக்கல ஏன்?
எது உள்ளார பூந்து வருது பாரு தண்ணி. வெளியே வந்து
இன்னும் நிறையா வந்துக்கிட்டு தான் இருக்கா.
தண்ணி அதிகமா தான் வருது.
இந்த கடை கடையெல்லாம் வந்துச்சடா.
இது பார்த்தீங்கன்னா அந்த பஜ்ஜி சம்சா கடை. இங்கே அந்த கடை வழியாக பாருங்க தண்ணி பூந்து பாலத்துக்கு போகிற வழியெல்லாம் தெரியவே இல்லை பாருங்க. மண்டபம், பள்ளிவாசல். நான் அடுத்தது அந்த வழியாக வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. மண்டபம், மருவா கடை. தண்ணி இருக்க இருக்க ஏறிக்கிட்டு தான் இருக்கு. ஹாய் ஏ பாய், போஸ் கொடுக்குறான் பாய் அவன். எங்க வந்த எங்க வந்த எங்கடா வந்த? என்னத்துக்குடா வந்த நீனு? அவனை இறக்கி விடுங்க பாய், கீழே இறக்கி விடுங்க. நேற்று என்கிட்ட சண்டை வளர்த்தால, கீழே இறக்கி விடுங்க. கீழே இறக்கி விடு, கீழே இறக்கி விடுங்க. நேற்று சண்டை வளர்த்தல என்கிட்ட. பாஜில்லாம் தண்ணி பார்க்க வந்திருக்கான் பாருங்க. அங்க இருக்கிற ஜனங்கெல்லாம் காலி பண்ணிடுச்சோலாச்சி பாய். வா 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 ரிஃபானா வா. பள்ளம் இருக்குன்னு சொல்லுங்க. அங்க வந்துரு வந்துரு வந்துரு.
கிட்ட வந்து
ம் ஆ ம் வா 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 வா.
போங்க போங்கம்மா.
அதான் வீடியோ கால் அடி, சும்மா கால் அடி, இல்லைன்னா பாரு என்னாண்டு.
அங்கே பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா எப்படி வெள்ளம் வந்திருக்குன்னு தண்ணி. அங்கே இருக்கிற வீட்டில் அந்த சைடு ஃபுல்லாக மூணு தெருவு இருக்குது. தண்ணி நிற்கிது பார்த்தீங்களா? அங்கே ரெண்டு மூணு தெருவு இருக்குது. ஃபுல்லாக அங்கே இருக்கிறவங்களாம் என்னன்னு தெரியல, காலி பண்ணாங்களா இல்லை வேறு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அந்த சைடெலாம் அவங்க இறங்கலாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நம்ம இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால கறி வாங்க போகலான்ட்டு இப்போ சுற்றிட்டு தான் போகிறோம். அப்படியே நான் அங்கேயும் தண்ணி வீராண ஏரியில் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லார் வீட்லேயும் தண்ணி பூந்துருச்சு, கழுத்தளவு தண்ணி பூந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம கறி வாங்கிட்டு அப்படியே பெரிய பாலத்துக்கு தண்ணி ஏரி கிட்ட வந்து சந்தை கிட்ட தண்ணி ஏறி அங்கே வீட்டு உள்ளெல்லாம் தண்ணி பூந்துருச்சாம்.
அங்கே வந்து போட்டெல்லாம் தாமுக்காலேருந்து போ படகா போட்டா தெரில வர வச்சுருக்காங்க. அங்கே அதுலேருந்து அது வழியாக படகுல போட்டில் ஏற்றி கொண்டு வந்து தண்ணிக்கு வெளியில் கொண்டு வந்து ரோட்டில் விட்றாங்க.
அதையும் பார்த்துட்டு வந்துடுவோம் வாங்க.
அதையும் போய் நம்ம பார்த்துட்டு வருவோம் வாங்க.
இன்றைக்கி இதுக்கப்புறம் அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் ஆர்ட்ரு ஆர்ட்ரு எடுப்பேன். பார்சல் டிஸ்பேட்ச் பண்ண போகணுன்னா நான் இந்த வழியாக தான் போகணும். ரொம்ப தூரமாக இருக்கும். நைட்டு போக முடியாது. பகல் டைமில் வேணால் ரெண்டு நாளைக்கு ஆர்ட்ரு எடுத்துகிட்டு போய் போட்டு வரலாம். அதனால் உங்களுக்கு பார்சல் டெலிவரி ஆக கொஞ்சம் ஒரு நாலு நாள் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு வந்து இன்னும் நான் கொடுக்கல. சொல்லியிருந்த வீடியோவில் மறுநாளே கொடுத்துட்றேன்னு இன்னும் கொடுக்கல. இன்ஷால்லா இன்றைக்கி நான் பார்சல் டிஸ்பேட்ச் பண்ண போக முடியாது. நாளைக்கு தான் வெளியூரில் சென்னையிலேருந்து ஒருத்தவங்க ஃபாத்திமா சையது சையது ஃபாத்திமாவா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு மட்டும் சென்னை அவங்களுக்கு பார்சல் போட்டு விடணும். இங்கே இருக்கிறவங்களுக்கு இங்கே இன்றைக்கி சாயங்காலம் போய் நான் கொடுத்துருவேன். இப்போது பாருங்கள் எவ்வளோ ஜனங்க நின்றுட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. எவ்வளோ தண்ணி வீராண ஏரியிலேருந்து வருதுன்னு மட்டும் பாருங்களேன்.
ஓ காட்டு அங்கெல்லாம் சந்தையெல்லாம் பாரு. போலீஸ் தான் வந்து ஆம்புலன்ஸ்லாம் ஏன் வந்திருக்கு? ம். என்னங்க இது போட்டு?
அந்த அந்த ஊ அந்த ஏரியால இருக்கிற ஜனங்கள்லாம் போட்ல கூட்டு வராங்க பாருங்க. நீ எங்க காட்டுற?
அங்கதான் கட்டுறேன்.
பாவம்ல.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
யார் நிசாவா?
ஆடி
ஸ்டேட்டஸ்ல வர்றதுக்காண்டி வைடா வந்துடுறேன்.
ஸ்டேட்டஸ்க்கு இல்லடி, வீடியோ. ஆ என்ன கூப்பிட்டு வரணுமா?
நம்ம ஏரியால புடிச்சியா?
ஏன் நம்ம ஏரியால புடிச்சி தாண்டி இங்க வந்திருக்கேன்.
நம்ம ஏரியாவுக்கு போனியா?
அங்க புடிச்சி தாண்டி இங்க வந்திருக்கேன். பாவம்டி பாவம்.
ஏன் நான் இஷ்டம் அங்கேயே இருந்தா இல்ல எப்படி தண்ணி வர முடியல.
அல்லா அல்லா, அதுல புள்ள வேற வச்சிருக்கோலாடி.
அவனுக்கு எப்படி திருப்பு பாரு.
யாருக்கு? ஆ
அங்க
ஏன்
மூஞ்சி பிடிங்க.
பாவம்ப்பா அது. அதான் அதோ வீட்டுல ஆ தமுகலன்னு கூட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ டிராஃபிக்கு பாருங்க. இந்த அந்த உள்ளெல்லாம் ஃபுல்லா ஏரியா வீடுலாம் இருக்கு. ஓ இங்க காட்டு காட்டு.
அது அங்க போய் நிக்குது.
மழை வேற வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
வாயா அங்க போலாம்.
வீராண ஏரியில தண்ணி நொம்பி அந்த தெருவு. மழை வேற வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க.
ம்.
எங்க போற? வாயா. அங்க போய் நிறுத்த வேண்டியது தானே நீனு.
இங்க பாரு தரகால.
அல்லா
ஏய் திட்ட மாட்டாங்க. போலீஸ்லாம் வருது, போலீஸ்காரலாம்.
போலீஸ்காரெல்லாம் போகுது பாருமா.
வா இந்தாண்ட வா.
வீடியோ ஆன்ல தான் இருக்கு. அதுதான். ம். எங்க போற வாயா? அங்க போய் நிறுத்த வேண்டியது தானே நீனு.
இங்க பாரு தர்கால.
அல்லா.
ஏய் வெள்ளையாங்கரை தர்காலெல்லாம் பாருங்க, ஃபுல்லா தண்ணி. வெள்ளையாங்கரை தர்கால தண்ணி போயிட்டு இருக்கு.
உள்ளார போட்டுறாத.
அங்க பாருங்க, அங்க ஏரியில தண்ணி நொம்பி வெள்ளையாங்கரை தர்கால தண்ணி பூந்து போயிட்டு இருக்கு. அங்க பாருங்க, இருக்க இருக்க ரோட்ல ஏறிடும் போல இருக்கு தண்ணி.
ஆம்புலன்ஸ்.
இங்கெல்லாம் இவ்வளோ தண்ணி நிற்கிது. அதனால வீராண ஏரிக்கரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஏரிக்கரைக்கு வந்தால் அங்கே அவ்வளோக்கா ரொம்ப தண்ணி இல்லை.
இங்கெல்லாம் இல்ல.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி இருக்குது. இங்கெல்லாம் தண்ணியே இருக்காது.
என்ன அவ்வளோக்காவா இருக்கு?
ஆனால் இங்கே தண்ணி இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தான் தண்ணி இருக்கும் ஃபுல்லாக.
அம்மா அப்படியே நேரா போலாமே கொல்முட்டுக்கு. இது உள்ள இருக்கிறது. இங்க வந்து நிக்கிறியா?
இப்போ வந்து பாலத்துக்கிட்ட பாலத்தை பார்க்க வந்தாச்சு. பாலத்துக்கிட்ட பார்த்திங்கன்னா சரியான டிராஃபிக்கு, போலீஸ்லாம் நிற்கிறாங்க.
போலீஸ்காரெலாம் எதுக்கு?
இப்படி தான் நம்ம வரணும். இது இந்த பாலத்துக்கு அதனால தான் பாலத்தில் தண்ணி ரொம்பி நம்ம ஏரியாக்குள்ளே உள்ளே வந்து நான் சுற்றி வந்து தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன்.
நம்ம ஊரு பாலம்.
இப்போ வாங்க நம்ம வண்டியை ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு போய் பார்ப்போம்.
எவ்வளோ கூட்டம். நம்ம அம்மா சர்ருன்னு வேகமாக போய் அங்கே போய் வண்டி நிறுத்த போயிட்டாங்க.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி தண்ணி போயிட்டுருக்குன்னு? இந்த அளவுக்கு நொம்பி தான் கள்ளந்தோப்பு உள்ளே பூந்துருச்சு. இப்போ நம்ம சுற்றி வந்து தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ இந்த வழியாக போகவே முடியாது.
இதான்
எவ்வளோ தண்ணி. நான் நைட்டு பார்சல் ஒரு ஏழு மணிக்கு பார்சல் போட போகும்போது சரியான தண்ணி போயிட்டு இருந்துச்சு. பயந்துக்கிட்டே போனேன். திரும்பி வரும்போது உள்ளே போக முடியாதோ, தண்ணி வந்துடுமோன்ட்டு வந்து. ஆனால் நான் சொன்னேன், நைட்டே உள்ளே தண்ணி பூந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே தண்ணி வந்துருச்சு. மணி என்ன இருக்கும், ஒரு பதினோரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இதான் எங்கள் தெரு பாலம்.
தண்ணி நைட்டே உள்ளே பூந்துருச்சு.
அந்த இதுலேயும் பாலத்தில் நடந்து வருதோ பாரேன், பயம் இல்லாமல். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படியே தான் நான் வருவேன் போவேன்ல, காமிச்சிருப்பேன் வீடியோவில். எங்கள் ஏரியாவுக்கு வரணுன்னா இந்த வழியாக தான் போவோம். இப்போ சுற்றி தான் நான் வந்திருக்கேன் ஜம்ஜம் சர்வீஸ் வழியாக. பாலத்தோட நிலமைய பாருங்கள். இன்னும் கொஞ்சம் விட்டா இதுலேருந்து தண்ணி ஏறி தான் அங்கே உள்ளே பூந்துருக்கு தண்ணி. ம்
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் அங்கே போய் பார்த்துட்டு அப்புறம் கறி வாங்கலான்னு வந்தோம்.
கறி வாங்குறது சுத்தமாக
கறி வாங்க வந்தால் பார்த்தீங்கன்னா சரியான மழை, செம்ம வேகமாக வந்துருச்சு.
சிக்கன் வாங்க வந்தோம். வீட்டில் வெள்ளத்துலேருந்து வந்து இருக்காங்க.
சரின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நின்று நின்று பார்த்தோம். அப்புறம் நனைஞ்சிக்கிட்டே வந்துட்டோம்.
எப்படி நான் வீடு போய் சேர
உங்கள் ஊர்லலாம் மழை எப்படி இருக்குது? எல்லாம் பார்த்து சேஃபாக இருங்க.
நனைஞ்சிட்டு தான் போனோம்.
எல்லோரும் இன்ஷால்லா ஆர்ட்ரு கொடுங்க.
கொஞ்சம் நின்னோம் நாங்கள். இதோ இந்த வீட்டுக்குள்ள வந்து வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு எங்கள் ஊரில் கொஞ்சம் மழை விட்டதுக்கப்புறம் நான் டிஸ்பேட்ச் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, அவங்க இங்கே இருக்கிற ரெண்டு பேருக்கு இன்ஷால்லா சாயங்காலம் போய் கொடுத்துட்றேன்.
எத்தி கொரியர் அதுதான் கொரியர் ஆஃபீஸ்.
அப்புறம் வெளியூரில் உள்ளவங்களுக்கு பார்சல் டிஸ்பேட்ச் பண்ணும்போது அவங்களுக்கும் போட்டுருவேன். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.